ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு தேர்வு இல்லாமல் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் எயித்து பாஸ் பண்ணவங்கலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து உங்களுக்கான சேலரியாக இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து பாருங்கள் ஃபிஃப்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் இடத்துல எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பெயர்லேருந்து உங்களோட பெயர், உங்களோட தந்தை பெயர், உங்களோட பிறந்த தேதி, வயது, ஸோ ஜெண்டர், அதுக்கப்புறம் நிரந்தர முகவரி, உங்களோட ஆதார் எண், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் நிபந்தனைகளில். அதாவது பார்த்தோன்னா அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட கல்வி தகுதிக்கான சான்றிதழ்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஆதார், உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் குடும்ப அட்டையிலேருந்து வேறு என்னென்ன சான்றுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஜெராக்ஸில் வந்து அட்டஸ்டட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். அதாவது பார்த்தோன்னா அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஸ்கூல் ஹெட்மாஸ்டராக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டாக்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து க்ரீன் சைன் போடக்கூடிய ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வந்து அந்த ஜெராக்ஸில் வாங்கி அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அந்த கவரில் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதி அந்த கவரையும் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி மூணையுமே வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா நீங்கள் வந்து பார்த்தோன்னா தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில அட்ரஸ்ஸு, துணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் கொடுத்து six four one zero four சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக இந்த அட்ரஸுக்கு தான் நேரில் இல்லைனா நீங்கள் வந்து தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு வந்து ஃபிஃப்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு பன்னெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ டிக்கெட் விற்பனை எழுத்தர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு வந்து டிக்கெட் விற்பனையாளர் கேட்டகரி, இதுக்கு வந்து பார்த்தோன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து சேலரியாக இருக்கும். பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி அரசால் அங்கீகரிக்கிட்ட அதற்கு இணையான கல்வி தகுதியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அலுவலக உதவியாளருக்குலாம் வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வந்து சேலரியாக வந்து வரும். இதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். காவலர் கேட்டகரிக்கும் சேம் சேலரி தான். இதுக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். திருவழகு, விடுதி காப்பாளர், ஸோ பல வேலை, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு சேலரி. இதுக்கு எட்டாம் வகுப்பு நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஓட்டுநர் உரிமை வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், பிளம்பர் கம் பம்ப் ஆப்ரேட்டருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் குழாய் தொழில் இல்லைனா குழாய் பணியர் பாடப்பிரிவில் நீங்கள் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மின் உதவியாளருக்கெல்லாம் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சேலரி. இதுக்கு வந்து பாருங்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், மினி பஸ் கிளீனர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. எயித்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து காவலர் கேட்டகரி, திருவழகு, இது எல்லாத்துக்குமே வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களோட அப்ளிகேஷனை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.